ஹலோ ஹலோ, ஏம்மா என்னம்மா பண்ணுற? சாப்பிட்டியா? ஆ, என்ன பண்ணுறா தம்பி? தம்பி பொண்டாட்டி என்ன பண்ணுறா? ம், போன வழிக்கு இந்த குட்டியை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கலாம்ட்டு ம் உங்களெல்லாம் ஒரு எட்டு பார்த்துட்டு போகலாம்னு வந்தாக்கா நீங்கள் என்னமோ கதை சொல்லி அனுப்பி வச்சிட்டீங்க எங்களை. அதுக்கப்புறம் அவள் பாரின்னு போனாலா என்ன ஆனா ஏழ ஆனான்னு உன் மருமவ ஒரு போனை போட்டு கேட்க துப்பு இல்லை. என்னத்த சொல்கிறது? ம், நான் வந்த இடமும் சரியில்லை, நான் பிறந்த இடமும் சரியில்லை, எல்லாம் என் தலையெழுத்துமா. ம், இத்தனை நாள் ஆனால அவள் தான் உங்களுக்கு போனை போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாளாம். நீங்கள் யாராச்சும் ஒரு நாள் அந்த குட்டிக்கு போனை போட்டு கேட்டிருப்பீங்களா? இல்லை எனக்கு தான் போனை போட்டு எப்படிமா இருக்கிற, உன் குட்டி சின்ன குட்டி எப்படி இருக்கிறா, மாமியாக்காரி எப்படி இருக்கிறா, உன் புருஷன் எப்படி இருக்கிறாருன்னு கேட்டீங்களே? என்னெல்லாம் மறந்துடுவீங்க. என்னத்த சொல்றது, எல்லாம் எங்கள் நேர காலம்னு போக வேண்டியதுதான். சரி அது கிடக்கட்டும், உனக்கும் சேர்த்து தான் டிக்கெட் எடுத்துருக்கிறாயாமாவா. நீ என்ன வெளிநாட்டுக்கு வரியா இல்லை உன் டிக்கெட்டுக்கு வேற யாராவது கூட்டுக்கிட்டு போகட்டா?
ஏட்டியா, ம் எனக்கு மட்டும் தான் டிக்கெட்டு போட்டிருக்கிறாளா உமாவா? ம் பாட்டிக்காரி மட்டும்தான் தெரியுமா அவளுக்கு கண்ணுக்கு? ம் ஒரு பாட்டன் இருக்கிறான், ஒரு தாய் மாமா இருக்கிறான், தாய் மாமன் பொண்டாட்டி இருக்கிறா, சிட்டிக்காரி இருக்கிறா, சித்தப்பா இருக்கிறான், சிட்டி புள்ளிவோ இருக்குது. என்னட்டி எனக்கு மட்டும் டிக்கெட்டு போட்டுருக்கிற ஆளுவோன்னு சொல்கிற? ம் உன் வீட்டில் அத்தனை பேருக்கும் போட்டுக்கிற ஆளுவோ. ஏன்னா அவ்வளோலாம் வளர்த்துறது ரொம்ப அதிகம் பார்த்துக்கவோம் அவளை. நாங்களாம் ஒன்றும் செய்யலை உங்களுக்கு. என்னடி இது ஏட்டி என்னடி நினச்சிக்கிட்டு நீங்கள் பண்ணுறீங்க? ஆட்டாலும் அவளும் சேர்ந்துக்கிட்டு என்னமோ ஒப்புக்கு சப்பானா ஃபோன் போட்டு கேட்குறியா? ம் எப்பா சரியான ஆள் டீன்னு பஞ்சவர்ணம். ம்
ஏம்மா நீ என்னம்மா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? ம், கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டமா நீனு. என் வீட்டுலேருந்து இந்த அவ்வளோ அத்தைக்காரிவா, மாமன்காரனுவா, பிள்ளைவா, என் மாமியா, என் மாமனார், என் சின்னம்மா பெரிய மாமியார், என் தோழிவ ரெண்டு பேர், ம் நாங்கள் மூணு பேர், எத்தனை பேர் வந்துருச்சு. ஏம்மா நீ என்னம்மா விவஸ்தை இல்லாத பேசிக்கிட்டு இருக்கிறியா? ம், உனக்கு டிக்கெட்டு போட்டது மட்டும் இல்லை, உன் குடும்பத்துக்கே போடுறேன்னா நான் தான் வானாண்டி அம்மாச்சி அப்போ தாத்தாவெல்லாம் அப்புறமா மாமா எல்லாத்தையும் நம்ம தனியாக போய் கொமிட்டி ஒரு வாட்டி, இப்போ அம்மாச்சிக்கு மட்டும் பேருக்கு ஒரு டிக்கெட்டை போடுன்னு சொன்னேன். என்னமோ குதிக்கிறிய வானத்துக்கும் பூமிக்குமா சேர்ந்துக்கிட்டு. ஏம்மா நீ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கிற? ம், நீ செய்யறது ரொம்ப அதிகம். இதில் வர உனக்கு எம்ம ஒரு இது துணிச்சல் கேள்வி பாரு கேள்வி.
ஏட்டி பஞ்சவர்ணம், ம் நாங்கள் செய்யலை, ஒன்றும் செய்யவே இல்லை பாட்டுக்க உனக்கு. ம் ஒன்றும் செய்யாதட்டா நீங்கள் இருக்கிறீங்க. ம் அதுக்குன்னு எனக்கு மட்டும் டிக்கெட்டு போடுவீங்களா டீ? எனக்கு வேணாம் டீ, நான் வரல. எனக்கு நானும் அவகிட்ட ஃபோனில் பேசிக்கிறேன். என்னமோ டிக்கெட் நல்ல கடை செய்கிறவளோ தான் பெரிய ஆளும் அவ்வளோ நான் தூக்கி தலையில் வைக்க போகிறான்றாளவா. ம் இவன் நாட்டினாக்காரியோ என்ன செஞ்சாலும் எனக்கு தெரியலையே. ஒரு சட்டி துணி வாங்கிட்டு கொடுக்க துப்பு இல்லை உன் நாட்டினாக்காரிவளுக்கு, நாட்டினா புருஷனுக்கு ஒரு ரொட்டி வாங்கிட்டு வாங்கி கொடுக்க தெரியல என் பேட்டிவளுக்கு. ம் என்னமோ பேச வந்துட்டா பேச்சு. எட்டிய நீ தான் மூளை கட்ட முட்டாள் மாரி இருக்கிறோம், நாங்களாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை டீ. ம் பஞ்சவர்ணா நான் மட்டும் வர முடியாது, நான் கோச்சிக்கிட்டு தான் சொல்கிறேன்னு நினச்சிக்காத நீனு. நீ போயிட்டு வாமா, வேறு யாரையும் கூட்டுக்கிட்டு போ. நான் ஒருத்தி வந்துட்டேன்னா உன்ட்ட உங்கள் அப்பங்காரன் மூஞ்சி ஏழு மரம் போகும், உன் தம்பிக்காரன் மூஞ்சி அவ்வளவுதான். அதோட உன் நான் இருக்கிறா பாரு உன் தம்பி பொண்டாட்டி, ஐயோ அவள் வெப்பனா தீப்பனான்னு இருப்பாட்டி ஒன்னிய. நான் இந்த பேச்சுக்கெல்லாம் வரல டீ, நான் கோச்சிக்கவும் இல்லை, நான் ஃபோனில் பேசிக்கிறேன், நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க டீ.
ஆமாம் ஆமாம், ஊர் உலகத்தில் அப்படியே நல்ல சகல சகௌகரியமும் போட்டுக்கிட்டு வந்துச்சு பாரு உன் மருமவ. என்னமோ ஓடி வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டு நானும் ஊர் புள்ள மானம் போயிருமேன்னுட்டு நூறு பவுன் போட்டாங்க இரநூறு பவுன் போட்டாங்கன்னு சொல்லி சொல்லி ஏமாத்திட்டு கிடக்கிற மாதிரி ஊரை. ம், என்னம்மா வந்து எல்லா சகலமும் போட்டுக்கிட்டு வந்தவ மாரி அவளுக்கு நீ இம்மா பயம் பயப்படுறிய? நான் முக்கியமா உனக்கு உன் மருமக முக்கியமா? ம் நீ தான் என்னத்தை நான் சொல்றது உனக்கு? இங்கே என் மாமியா கிட்ட நான் லோல பட்டு லொங்கு அடிக்கிறேன், அங்கே என்னன்னா நீ உன் மருமக கிட்ட தூக்கி தலையில வச்சுக்கிட்டு இருக்கிறியா? ம் எல்லாம் எங்க நேரங்காலம்னு போக வேண்டியதான். ஏன் என் தங்கச்சிக்காரி இத்தனை நாள் ஆகுது, ஒரு நாளாச்சும் ம் ஒரு போனை போட்டு அக்கா காரி எங்கே இருக்கிறா யாரா இருக்கிறா ஒரு போனை போட்டு கேட்போம் பிள்ளைவ எப்படி இருக்குன்னு கேட்டாலுவலா? ஒருத்திக்கு கூட எங்கள் மேலே பாசம் கிடையாது, பந்தம் கிடையாது. இதுமாரி குடும்பத்தில் பிறந்ததுக்கு நான் வெக்கப்படுறேன் வெக்கப்படுறேன். ம் என் மவகாரி பாரினுக்கு போனால் அவ தான் எல்லாருக்கும் கூப்பிடணும்னு தலையெழுத்துல இருக்கு. நான் தான் இழிச்ச வாயா கிடக்கிறேன், என் மவளுமா இழிச்ச வாயா இருக்கணும். உனக்கு போன போட்டதே தப்பு. இந்தா போன வையி ஃபர்ஸ்ட் நீ எனக்கு ஆத்திரத்தை கலப்பாத. என்னதான் பண்றதோ தெரியல. ம் ஒரு பெத்தவங்களுக்கு எப்பயாவது ஒரு போனை போட்டு பேசுவோம்ட்டு நம்ம பேசுனா எம்மா தெனாவட்டில் பேசுது பாரு எங்க அம்மா. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் அப்போ பார்த்தாலும் என் தங்கச்சியையும் எங்கள் தம்பியையும் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுது. இப்போ பட்டு ஒருத்தி வந்துவிட்டா வீட்டுக்கு. ம் ஓடி வந்த ஓடு காலிக்க இம்மா திமிரு இருந்தா எங்களுக்கெல்லாம் எம்மா திமிரு இருக்கும். ம் வீட்டில் பிறந்தவங்களுக்கு ஒரு மரியாதை கிடையாது, ஒரு ஒன்று கிடையாது. நம்மளாம் அதெல்லாம் மரியாதை கொடுங்க மரியாதை கொடுங்க நான் தூக்கிட்டு அலையிறோம். என்னமோ நேரங்காலம். ம் சரி, நம்ம வீட்டு சைட்லேருந்து ஒருத்தவங்க கூட வரலன்னா என்ன ஆகிறது? நமக்குன்னு சொந்த பந்தம் இல்லையான்னு கேட்பாங்களா, காரி துப்புவாங்களேன்னு போனப்பட்டா இந்த எங்கள் அம்மாவுக்கு இம்மா திமிரு. ம் ஆங்காரத்தை பாரு ஆங்காரத்தை. என்னத்தை சொல்கிறது எல்லாம் தலையெழுத்து, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நாளைக்கே திருப்பி என் புருஷன் அடிச்சு இடிச்சு உன் ஆத்தா வீட்டுக்கு போடினாக்கா நான் போய் உட்காந்து அவ்வளோதான் போடுறக்க. இப்போ தெரிஞ்சு போச்சு இவங்க லட்சணம்லாம். இனிமேல் என்னத்தை தெரிய போகுது? ம் சி உள்ளே உட்காந்து பேசினா எங்கே இந்த பொம்பளை காதை வாங்கிறவளோன்ட்டு வெளில வந்து திட்டுத்தனமா பேசியும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இதுக்கு ஏன் தான் போன போட்டோன்னு இருக்குது எனக்கு. எல்லாம் என் நேரங்காலம், யாரை சொல்லியும் குத்தம் இல்லை. என் மாமியாக்காரி எங்கெங்கேயோ போயிருக்கிறான். ம் இந்த வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இந்த கிழையோலும் சேர்ந்துக்கிட்டு என்னென்னமோ ஆடம்பர வேலை காட்டுறாளுவோ. இந்த சயாவுக்கும் சொல்லிக்கும் நேற்று சாயங்காலமே போன போட்டான். ஏட்டி வாங்கிட்டி போவோம்ட்டு கூப்பிட்டா ஒருத்தி சொல்கிற அந்த நேரம் தான் ஏட்டி உன் வீட்டுக்கு வர நேரத்தில் என்ன நாய் துரத்துச்சு, நான் கடிச்சிட்டு ஒன்று பயந்துக்கிட்டு ஓடி போட்டான். கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருக்கு என்ன துரத்திக்கிட்டே விடாந்துச்சு நாயின்னு சொல்லிவிட்டு வீட்டு வரலன்றா ஒரு காரணத்தை. ம் இதெல்லாம் ஒரு காரணமா? நாயை பார்த்தா கல் எடுத்து அடிக்க வேண்டியதானே, துரத்துற நாய். ம் என்னமோ பயந்துக்கிட்டு ஓடினாளா இவன் கூட சேர்ந்துக்கிட்டு ரெண்டு கிலோமீட்டர். என்னத்த சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிறவள தான் இப்படி இருக்கிறாள்வனா, நம்ம கூட இருக்கிறவளும் ரொம்ப இழிச்சவாயா இருக்கிறாளோ. போ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே. ம் நம்ம பக்கத்துலேருந்து நமக்கு யார் நம்ம குடும்பத்தில் லோ தோஸ்தா இருக்கிறாளுவா? ம் எவ அவ வந்து நம்ம கூடவே சேர்ந்துக்கிட்டு இருப்பான்னு தெரியலையே. ம் ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. சரி, இந்த மனோவுக்கு போனை போட்டு பேசுவோம். ஏன்னா அவளுக்கும் சேர்த்து தானே இவ்வளோ டிக்கெட் போட்டுக்கிறா இந்த குட்டி. யாரை கேட்டால் இத்தனை பேருக்கு டிக்கெட் போட்டாலும் தெரியலம்மா. இதுவே ஒரு பத்து லட்சத்துக்கு செலவு இழுத்து விட்டுருக்கும். ம் போனது ஆறு மாதம் ஆகுது. இதில் இந்த பத்து லட்சத்தை கொண்டு போய் அனாமத்தா கொட்டுறாபார். இப்போ யார் தான் வெளிநாட்டுக்கு போய் சுற்றி பார்க்க போறோம்னு சொல்லி அழுது இவகிட்ட. ம் இவளும் அடங்கவே மாட்டா. இவளோட பெத்து வளர்த்ததுக்கு நம்ம பேச்ச ஒன்று கேட்கறாளுவளா? கேட்கவே மாட்டாளுவ. திருட்டு மாடுங்க. ம் எல்லாம் இந்த அவன் அப்பன் சாரம் அப்படியே உரைச்சிக்கிட்டு இருக்குது. நல்லவ மாதிரியே அப்பலேருந்து எல்லாத்தையும் எல்லா வேலையும் பார்த்துப்புட்டு அப்புறம் கடைசியில் நான் அவங்களுக்கு செஞ்சேன் இவங்களுக்கு செஞ்சேன் என் அக்கா தங்கச்சிகளுக்கு செஞ்சேன்னு சொல்லிவிட்டு கடைசியில் நம்மள மொட்டை அடிச்சு உட்கார வச்சுக்காம இருந்த ஆள் இந்த மாதிரி தான் இவளும் நிற்கிறா இப்போ என் மவக்காரி. ம் எப்பா பாரு அத்தைக்கு செஞ்சேன் ஆயாளுக்கு செஞ்சேன். ம் இது என்ன பொழப்பு இது? சம்பாரிச்சமா நேர நேரத்தில் அம்மா கையில் பணத்தை கொடுத்தோமா அம்மா நமக்கு எல்லாம் நல்லது கெட்டது செஞ்சு வச்சு கல்யாணத்தை பண்ணி கொடுக்குறாங்களா? ம் எம்மா நல்லது கெட்டது பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா பத்து லட்சம் கீழே தானே கிடக்கு இவளுக்கு. எடுத்து போட்டு எப்படிலாம் செலவு பண்ணி வச்சுக்கிறா. போய் தான் நாலு ஒத்த உதைக்கணும் அவளை வச்சுக்கிற கச்சேரி.
போனை பேசிக்கிட்டே போவான். இவ என்ன சொல்றான்னு தெரியல. ம் இவன் மாமியாருக்கு செய்கிறாளா, மாமனாருக்கு செய்கிறாளா, நாத்தனாருக்கு செய்கிறாளா, யாருக்கும் செய்யறது கிடையாது. ஆனால் ஆடிக்கு ஒரு வாட்டி அம்மாசி ஒரு வாட்டி போன போட்டா எங்கக்கா போச்சுக்கா ஆச்சுக்கான்னுவா. ஆனால் ஒன்றுவா ஒரு ரூபா நவுத்த மாட்டா இவ. ம் என்னத்த சொல்றது, இவெல்லாம் ஒரு ஓரவத்தி நமக்கு. ம் ஒரு போனை போட்டோமா பேசணுமான்லாம் இருக்காது இவளுக்கு. ஒன்றும் பண்ண மாட்டாளுவோ. எப்போ நம்ம போன் பண்ணுவோன்னு எதிர்பார்த்துட்டு உட்காந்துருப்பாளுவோ. இதுல ஒரு ஈகோ இவளுக்கு. என்னக்கா ம் போனை போட்டுட்டு நீ பட்டில பேசிக்கிட்டு இருக்கிறியா? ம் நீ திட்டினதெல்லாம் நான் காதில் வாங்கிட்டேன்க்கா. என்னதான் என் மேலே உனக்கு அவ்வளோ கோவம்? ஏக்கா ஏன் என்ன ஆச்சு, எதுவும் உனக்கு பிரச்சனையாங்க? ம் மாமியாக்காரி கீமியாக்காரி எதுவும் சொல்லிவிட்டாளா? ம் ஏக்கா என்னக்கா புலம்புறியா? ம் இருக்கா இரு பார்த்துக்கலாம் விடு. இந்த பொம்பளைய சும்மா விடுறது கிடையாது பார்த்துக்க. அடி போட்டி. ம் போன பேசும்போது மட்டும்தாண்டி பார்த்துக்கலாம் அப்படி இதேன்னு பால் பழம்னு இனிப்பீங்க. ம் என்னடி நீங்கள் ம் ஒரு போனை போட்டு பேச மாட்டேங்கிறீங்க, இங்கே பக்கத்தில் இருக்கிறீங்க. ம் எட்டிய ஒரு போனை போட்டு பேசினா நீனு? ம் உனக்கு கதை தெரியுமா தெரியாதா, இல்லை தெரியாத மாதிரி தான் இருக்கியா வேணுக்குன்னு? ம் எல்லா கதையும் தெரியும். வெளிநாடு போகிறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம புள்ள இப்போ டிக்கெட் போட்டுருக்கிறான்னு தெரியும் எனக்கு. நாளைக்கு சாயங்காலம் வரலாம்ட்டு பார்த்தேன். எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு. நீ என்னன்னா இன்னைக்கு ஃபோன் பண்ணுற, என்னக்கா சொல்லுக்கா, ஏதாவது விசேஷமா என்ன? அதானே இவ்வளோ காசை போட்டுலாம் இவ்வளோ சுற்றி பார்த்தாக்கா ஏன் இவ்வளோ சீக்கிரமாக கிளம்புறாளுவோ? எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு எல்லாமே ஓசி போய் சாலையாக யாரோ விட்டு காசில் மொட்டை அடிச்சுட்டு வந்துடலான்னு வராளுவோ போடுறதுக்கு. இல்லைன்னா இன்னும் சீக்கிரத்தில் இந்த புள்ள எடுத்து வைப்பாளா இவ? அட ஒன்றும் இல்லட்டி மானோ. ம் இங்கே என்னென்ன பிரச்சனை நடந்தது தெரியுமா உனக்கு? நார்மலாக போனை போட்டு நேத்தியே சொல்லணும்னு நினச்சோம் டி. நீ தான் போனையும் எடுக்க மாட்டே, ஒன்றும் எடுக்க மாட்டே, ஒரு போன் பண்ண மாட்டே. சரி நாளைக்கு பேசிக்குவோம் அப்படின்ட்டு தான் இப்போ உனக்கு போனை போட்டேன்டி. ம் என்னதான் சொல்கிறதுனே தெரியலடி, மனசே கஷ்டமாக இருக்குடி மனோ. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்னக்கா சொல்ல வந்துட்டு இன்னும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு இருக்கிற, என்ன விஷயந்தான் சொல்ல? ம் சொன்னாதானே தெரியும். சொல்லுக்கா பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும். எவ்வளோ சண்டை கண்டை பண்ணால நான் வரேன் இரு, இப்போவே இப்போவே கிளம்பி வரேன்க்கா. ஆமாம் ஆமாம், அவளை போய் நீ என்ன பண்ண போற? அவளெல்லாம் ஊரையே ரெண்டாக்கி வாய்க்குள்ளே போட்டு வாழ்வோ. அப்படியாப்பட்ட பொம்பளை அவளுவ. யாரை சொல்கிறான்? நம்ம நாத்தனாளுவ தான் கிடக்கிறாளுவ, அவளை தாண்டி சொல்கிறேன். ம் என்ன பண்ணாலுவ தெரியுமாட்டி? ம் போன வாரத்தில் இந்த அஞ்சம்மா இருக்கிற நடுநாத்தனா அவ புள்ளிகளுக்கு ஸ்கூல் இருக்கும்போதே ஸ்கூலில் லீவை போட வச்சு தர தரன்னு இழுத்துட்டு வந்திருக்காட்டி. எந்த நேரம் பார்த்து நம்ம மாமியாக்காரி இருக்கிறாள், மாமியாக்காரி இவ என்ன பண்ணிவிட்டா, ம் போய் மீன் குழம்பு வைட்டின்னு சொல்ல நான் என்கிட்ட இந்த காசை சூழி வாங்கிக்கிட்டு போவேன். டெய்லிக்கு எங்கள் வீட்டுக்காரர் என்கிட்ட இரநூறுவா இரநூறுவா கொடுக்குறத பார்க்க ஒரே சண்டைட்டி. சண்டை நடக்கும்போது கையை பிடிச்சிவிட்டேன், நான் அடிக்க வந்தாட்டி இந்த மாமியா கழுவி. சரின்னு கையை பிடிச்சி விட்டான். அந்த கையை பிடிச்ச நேரம் கரெக்டாக வந்துட்டாட்டி அந்த அஞ்சமாக்காரி. ம் வந்துவிட்டு ஏன் ஆத்தாலே நீ அடிக்க அடிக்க வந்துட்டியே, உன்னை சும்மா விட மாட்டேன்டி, போக மாட்டேன்டி, நீ இருக்கவே கூடாது ஓடுட்டி உன் ஆத்தா வீட்டுக்கு, இப்போ உன்னை ஓட ஓட அடிச்சுட்டு ஒருத்தரன்னு என்ன நான் கதை தெரியுமாட்டி ஏட்டி மனம். ஐயா என்னக்கா சொல்ற? கையை பிடிச்சதுக்கே இந்த நன்னு ஆத்தனா இப்படி பேசிவிட்டாளாக்கா? ஏக்கா அவ சரியான ஆளாச்சக்கா, அவ இருக்கிறதுலே விஷம் அவதாக்கா. கிளப்பி கிளப்பி விட்டுட்டு சண்டையை வாங்கி வச்சுட்டு போடுவாக்கா அவ. அவ சரியான பொம்பளை பார்த்துக்காவ. ஐயோ சாமி, அதான் வந்துச்சு. அப்புறம் என்ன நடந்துச்சு? ஏன் உன் மாமியா வாயில ஒரு கொழுக்கட்டையா இருந்துச்சு சொல்லி தொலைய வேண்டியதானே? ஏட்டி இது எனக்கு என் மருமகளுக்கும் உள்ள சண்டை, அவ என்னை அடிக்கலாம் வரல, கையை தாண்டி தடுத்தா, அதுக்கு எதுக்கிட்டே அடிக்க வரான்னுட்டு உமா கேள்வி கேட்குறேன்னு சொல்லி கேட்க வேண்டியதானே இந்த கிழ பொம்பளை. இது கேட்கவே கேட்காதுக்கா. நம்ம செத்தம்மா வாழ்ந்தம்மான்னு கூட ம் இதுக்கு சந்தோஷம் தான்க்கா, எல்லாமே சந்தோஷம் தான்க்கா. இதுக்கு நமக்கு ஏதாவது ஒன்று நடந்தாலே இதுக்கு சந்தோஷம்க்கா, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏட்டி சொல்லங்காட்டிலே நீ சொல்கிறது தாண்டி கரெக்டு. ம் நம்மளாம் எப்போ ஒழி ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்காரு ஒழி இந்த நாத்தனாக்காரிவோ, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லட்டி. ஏட்டி அதுக்கப்புறம் என்னை அடித்து என் ஆத்தா வீட்டுக்கு தொத்துதாண்டி, என் ஆத்தா வீட்டுக்கு தொத்துவலாம், இவ வந்து இங்கே உட்காந்துக்குவாளாம். அப்புறம் சொத்துல ஆறு பங்கா போட்டுருவாளாம் டி. ஏன்னா அந்த சொத்து பெரிய மைசூர் மகாராஜா ஃபேமிலியில் இது வீடு, அதனால் ஏகப்பட்ட சொத்து இருக்கிற மாதிரி அதை ஆறு கூறா போடுவாளாம். ம் பார்த்துக்க, வாள் வாழா போனாலும் பரவாயில்லையா அவளுக்கு, அதனால் ஆறு பங்கா போட்டு எடுத்துக்குவாளாம் டி. எது உங்கள் வீட்டில் இருக்கிற வீட்டையும் ஆறு பங்கா போடுவாளாம் டி. அவன் அம்மா கதை பேசினா தெரியுமா, நீனா இருந்தா இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி கிடைச்சிருட்டி. நானே வந்து போய் ஒழிது இவகிட்ட என்னத்த பேசணும் அப்படின்ற மாதிரி நானாக நினச்சிக்கிட்டேன். அந்த அளவுக்கு வாயை முடிக்கிட்டு நான் போயிட்டேன் தெரியுமா. என்ன சொல்கிறாள் உழுவா? ஐயோ ஐயோ ம் ஏக்கா நமக்கெல்லாம் கொடுத்ததே இந்த பொம்பளை, இந்த மொட்டைச்சி பொம்பளை ஆளுக்கு ஒரு ஒரு வீடு தான்க்கா கொடுத்துருக்குது. பேத்துக்க இதுக்கே அம்மா பேச்சு பேசுகிறாள் ஒருத்தர் இந்த நாத்தனாருவா இவ்வளோ எதுக்கு தான் இப்படி பண்ணுறாளுன்னே தெரியலக்கா. ஏக்கா நான் நாளைக்கு காலையிலே வரோம், சாயங்காலம் வரல, நாளைக்கு காலையிலே வரோம். இவ்வளோ வர ஆட்டிக்கிட்டு வந்துருவாள்வல. ஏக்கா நகை நட்டெல்லாம் வச்சிருக்கிறல்ல, நானும் எனக்கு நகை நட்டெல்லாம் வச்சிருக்கேன், நல்ல நல்ல புது புது துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்க்கா. நீ எல்லாத்தையும் புதுசு புதுசாக வாங்கி வை. ஏன்னா ஏன்னா நம்ம மொவ போடுற பிச்சையில் இந்த நாத்தனாக்காரியை வராளோ வெளிநாட சுற்றி பார்க்கலாம்ட்டு. என்னமோ அவளுக்கு இருக்கிற திமிருக்கு நீ எல்லாம் வந்து எப்படி தெரியுமா கெத்து காட்டணும். ஏன்னா ஓ மொவ தானே டிக்கெட்டு போட்டா, ம் நீயே வந்து அப்படி இருக்கக்கூடாது. நீ எடு அவ்வளோ பேசுறதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி நடந்துக்காதக்கா, நான் உனக்கு அதான் சொல்லுவேன் பார்த்துக்க. ம் நீ எல்லாம் நல்லா தெம்பா நல்லா கெத்தாக கௌரவமாக இருக்கணும் அவளுக்கு முத் மத்தியில் பார்த்துக்கா. ஆ நான் சொல்கிற மாதிரி செய்யி, நேராக எங்கேயாவது போயிட்டு சீக்கிரம் கடத்தரு பக்கம் போய் என்னென்ன வாங்கணுமோ அத்தனையும் வாங்கிக்க. எல்லாம் காசுலையாக இருந்தால் இருக்கட்டுமே, ஏன் அத்தனை சொந்த பந்தமும் ஒரே இடத்துல சேர போகுது. உன்னை பார்த்துட்டு அப்புறம் என்ன இவ இவ மாவ அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறேன்றா, இவன் என்ன பித்துக்குழி மாரி பைத்தியக்காரி மாரி அஞ்சு ஐம்பது ரூபா செருப்பு போட்டுக்கு நிற்கிறா, இது என்ன புடவை, இது இது என்ன கம்மல், கிழவி போடுற மாதிரி போட்டிருக்கிறா, இது எப்படி தான் பணம் வந்தாலும் எல்லாம் திருந்த மாட்டாளுவோ அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லுவா ஒரு நாத்தனாக்காரி. இன்னொருத்தி அவள் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கலட்டி, அவள் சும்மா ஏதோ ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதி சம்பாதிப்பா போட்டிருக்கு அப்படின்னு சொல்றவ ஒருத்தி இருக்கிறா. நீ அதனால கொஞ்சம் எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கக்கா. ம் என்ன நான் சொல்றது கேட்குதா கேட்கலையா உனக்கு?
ஆனா ஆமாட்டி, நீ சொல்றது கரெக்டு தாண்டி. என் தோழி ஒன்று வராள் உனக்கு தெரியுமா டீ சையா சொல்லி அவளுலாம் நேற்று கூப்பிட்ட மட்டுக்க, நேற்று சாயங்காலமே கூப்பிட்ட வாங்கட்டி போவோம், இந்த புதுக்கோட்டையாவது இல்லை ஆக முடியாது போயிட்டு ஒரு எட்டு என்னென்னமோ வாங்கிட்டு வந்துருவோம் டீ, தேவைப்படத்தலாம்னு சொன்னான். இவ்வளோ கிளம்பி வந்திருக்காள் டீ, என்னன்னு தெரியல. அந்த முக்குட்டு இருக்க அந்த முக்குட்டுல இருந்து நாய் ஒன்று கத்திக்கிட்டு குலைச்சிக்கிட்டே ஓடி இருக்கு. இவ்வளோ அதை பார்த்துக்கிட்டு தொடர்ந்து ஓடுறாள் ஓட்டி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும். அப்புறம் என்னத்த சொன்னாலும் போனை போட்டு இந்த மாதிரி துரத்திக்கிட்டு வந்துருச்சு, அதனால வர முடியலக்கா, நாளைக்கே போவோம்னு சொல்லி விட்டுட்டான். ம் சரி இன்னைக்கு போன் பண்ணுவாளுன்னு பார்த்தாக்கா இன்னும் போனை பண்ணலட்டி அவ்வளோ, என்ன பண்ணுறாளுன்னு தெரியல. சரி அதான் வாங்கிட்ட ஒரு வார்த்தை போட்டு வைப்போம்னு போட்டான். சரி நான் வைக்கிட்டாட்டி அவளுக்கிட்ட என்னென்னு பார்த்துக்கிட்டு நான் போய் நேரத்தை நேரம் நேரத்தோட என்னென்ன வாங்கணுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன் டி.
ஆ ஆ சரிக்கா சரிக்கா. ம் நீ கூப்பிட்டு வா உன் போ ஃப்ரெண்டு விடலாம், அப்புறம் நம்ம நாலு பேர் ஒன்றா சேர்ந்து இருக்கலாம் பார்த்துக்க. எப்படியும் நம்ம ஓர வச்சிருக்கிறாளா பெரியவ, அவளும் நம்ம பக்கம் நிற்க மாட்டா. அவ என்னமோ இப்போ தான் கட்டிக்கிட்டு வந்த மாரி பெரிய ஹூ ஆனுக்கிட்டு சிலுக்கு தனமாக பண்ணிட்டு கிடப்பா.
அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது பார்த்துக்க. இந்த நாத்தனோட எல்லாம் சேர்ந்துக்கிட்டு மாமியா கூட சேர்ந்துக்கிட்டு கும்மாளம் கொட்டிக்கிட்டு அடிப்பாளுவோ, நம்மளுக்கெல்லாம் செட் ஆகாது. நம்ம நாலு பேரும் ஒன்றா இருக்குவோம்க்கா, சரியா? சரி சரி, நானும் வைக்கிறேன். அந்த குட்டியை போய் ஸ்கூல்ல இருந்து இட்டு வரேன்க்கா. வை வை. இங்க பாருங்கட்டி, நேத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னட்டி நீங்க வேலை காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? இதோ வாரம் செத்த நேரம் வரோம், இன்னும் செத்த நேரம் வரணுக்கிட்டு எங்க தான் இருந்து தொலைக்கிறீங்களோ தெரியல. நான் தான் சொன்னேன் ஆலங்குடி போகணும் டீ, இல்ல புதுக்கோட்டைக்கு போகணும் டீன்னு. என்னடி நின்றுக்கிட்டு இப்படி இம்சை கொடுக்குறீங்களா? சீக்கிரம் கிளம்பி வாங்க, என்னால் உரத்தே தனியெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது. நீங்களும் தாட்டி வெளிநாட்டுக்கு வரீங்க, உங்களுக்கு அறிவே இல்லையா கொஞ்சம் கூட? வெளிநாட்டுக்கு போனாலும் நல்லா சோக்கா மேக்கப் பண்ணிக்கிட்டு போகணும், நாலு பேர் நம்மள ம- மதிக்கணும். இங்கே தான் இல்லை உங்களுக்குலாம். கிளம்பி வாங்க டீ, நேரம் ஆகுது. நான் போய் சீக்கிரம் தலையை அவுத்து தலையை பின்னிக்கிட்டு வரேன். நிக்கிறேன் கரெக்டாக அந்த பஸ் ஸ்டாப்ல வந்துருக்கு டீ.
ஏக்கா என்னமோ வேணுக்குன்னு பண்ணுற மாதிரி இப்போ பேசுறியா? வரமாட்டேன்னு யாரும் சொன்னமாக்கா? ஏக்கா நேத்திலாம் உனக்கு தெரியாது பார்த்துக்க, அந்த அளவுக்கு ஈரக்குளம் நடுங்கி போச்சு நடுங்கி. அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு நாய் தொடர்ந்து லொல்லு லொல்லுன்னு குலைச்சிக்கிட்டு எங்களை கொதறி எடுத்துருக்கும் பார்த்துக்க. நாங்கள் ரெண்டு பேரும் எடுத்தோம் பாரு ஓட்டம், எம்மா சாமி மூச்சு வாங்க முடியல. அந்த அளவுக்கு போய் நாங்கள் ஒரு மரத்துக்கும் பின்னாடி நின்று ஒளிஞ்சுக்கிட்டு நின்னோம் பார்த்துக்க. ம் எத்தனை பேர், எத்தனை ஆம்பளை, எத்தனை பொம்பளை பார்த்துக்கிட்டு போனாங்க தெரியுமா? ஒருத்தவங்க கூட இறங்கி என்னடா இதுன்னு காப்பாற்ற வரல. அந்த அளவுக்கு இந்த ஊர் உலகமே நான் அடுங்கி நன் நஞ்சி எல்லாம் பண்ணி கிடக்குது. ம் என்னத்தை நான் சொல்கிறது, அந்த அளவுக்கு பயந்து போய் கிடக்குறோம் நாங்கள். என்னமோ இப்படி கோச்சிக்கிறியா? இரு, பத்து நிமிஷத்தில் நானும் சயாவும் பஸ் ஸ்டாப்பில் இருப்போம்.
என்னமோ சொல்லிக்கிட்டே இருங்கடி, நான் வந்து நிக்கிறேன், சீக்கிரமா வாங்க.
எம்மா இதை பாரு இவளுக்கு, அட கடவுளை கடவுளை. ம் என்னமோ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு என் பேட்டிக்காரு பத்து லட்சம் பத்து லட்சம் செலவு பண்ணியிருக்கிறா. என்னமோ இன்னும் இவ போய் சேர்ந்துக்கிட்டு எல்லாருக்கும் ஊருக்காரியங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு நிற்க நிற்கிறாளாவோ. ம் அதுவும் அவ அந்த பங்கசம் மருமவளுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிட்டா நல்லா வக்கானையா வக்கானையா. ம் ஒரு வாய் சோறு தின்னதுக்கு வீட்டிலேருந்து இறங்கலை, அந்த தொண்டை குழியிலேருந்து அந்த சோறு இறங்கலை. என்னமோ அம்மா பேச்சு பேசினா என்னைய கொஞ்சம் கூட சூடு சொரணல. இவ்வளோ எல்லாம் சேர்ந்துக்கிட்டு போய் அலங்கார பொருள் வாங்க போகிறாள், அலங்கார பொருள். ஏக்கா என்னக்கா வேக்கு வேக்குன்னு உள்ளார உள்ளே இருந்து ஏக்கா மருமக எப்படா எங்கேயோ கிளம்பி போய்கிட்டு இருக்கிறா, என்ன கதை? ஆடா ஆடா யாட்டி கேட்குறா? ம் நேத்தி இந்த மானங்கட்ட வீட்டில் போய் நின்றுக்கிட்டு நம்ம சோறு தின்னுட்டு வந்தோமே, அது இப்போ தொண்டை குழிக்குள்ளே இறங்கல. அவள் அம்மா கேள்வி கேட்டால உனக்கு தெரியாதா இருக்கு. யாட்டி அவள் போன போட்டு அவளுக்கு இவளுக்கும் ம் என்னம்மா அலங்கார பொருள் வாங்கணுமா, செருப்பு வாங்கணுமா, புடவை வாங்கணுமா, நகை நட்டு வாங்கணுமா, எல்லாம் வாங்குறதுக்கு இந்த ஆலங்குடிக்கும் புதுக்கோட்டைக்கும் போகிறாள் டீ. யாட்டி இவளுக்கு எம்மா திமிரு பாட்டுக்கா, எனக்கு ஒரு வாய் சோறு கொடுத்ததுக்கு அந்த மாதிரி சொல்லி காட்டினால அவ அந்த கடை இன்னும் என் மருமகளுக்கு வந்து தெரியாதா இருக்கும். யாட்டி ஆ அதெல்லாம் சொல்லியிருப்பாளுவோ, எப்படி நம்மளை எகிட்டவளன்னு தெரிஞ்சுக்கணும். ம் அவளுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு இவ கிளம்புறா பாரு. ஏற்கனவே வெளிநாட்டு போகிறதுக்கு ம் என்னோட பேட்டிக்காரி பத்து லட்சம் செலவு பண்ணிக்கிறா. இவ்வளோ தெரு தெருக்காரிவா இந்த பங்கசம் மருமவளுக்கும் சரி விசாலாட்சி மருமவளுக்கும் டிக்கெட் போட்டுக்கிறாளா என் பேட்டிக்காரி. இதை விட வேற என்னடி வேணும்? இன்னும் சேர்ந்துக்கிட்டு என்னமா வாங்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இந்த மானங்கட்ட மாடு கிளம்பிட்டாட்டி. ம் நமக்கு ஏன்ட்ட நான் வெளியில் போகிறோம், உங்களுக்கு என்ன புடவை வேணும்? பல வருஷமாக ஒரே புடவை கட்டிக்கிட்டு இருக்குங்கிற, ஒரு நல்ல புடவை எடுத்துக்கிட்டு வரோம், ஒரு நாலு வளையல் வாங்கிக்கிட்டு வரோம், நாலு செயின் தோடு வாங்கிட்டு வரோம்னு சொன்னாலாவா ஒன்றும் சொல்ல மாட்டாட்டி. பாட்டுக்க எந்த மாதிரி மருமவளை நான் வச்சுக்கிட்டு பழம் கொலையிறோம்.
ஊருக்காரர்களுக்கு வாங்கி கொடுக்குறா, நமக்கு ஒரு வா ஒரு வார்த்தை கேட்கல டீவா. ஓ என்னடி நினச்சிக்கிட்டு பண்ணுறாளுவோ? யாட்டி இன்னும் ரெண்டு நாள் தாண்டி இருக்குது வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு. ஐயோ இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கா? ஐயோ நம்மளை கூப்பிடவே மாட்டேங்கிறாள் இந்த மொட்டைக்கு. ம் நம்மளும் போய் எட்டு பார்த்துட்டு வந்துடலான்னு பார்க்குறோம். இவ போயிட்டு செலவுலையே. ம் நம்மளை கூப்பிடவும் மாட்டாளுவோ, எல்லாம் கிளம்பிட்டாளுவோ போல்ருக்கு. எவ்வளோ ஒருத்தி கூட வரலனா பரவாயில்லையே. ம் நல்லா தானே இருக்கும். என்னமோ இப்படி பண்ணுறாளுவோ, எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நம்மளை விட்டு கிடச்சிட்டோம் போக போகிறாளுவளோ. இருக்கட்டும் இருக்கட்டும், எட்டாவது ஒரு திட்டத்தை போட்டு போக மாட்டேன். நானும் நானும் கிளம்புறேன். நானும் என்னென்ன எடுத்து வைக்கணுமா எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறோம். ஏட்டி நான் என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கிறோம், நீ என்னட்டி மனைவிக்கிட்டு நிற்கிறியா? ம் ஏட்டி உன்னை எடுத்துக்கிட்டு போனால் கூட ஒரு புரியாத மட்டி. அவளெல்லாம் யார்ட்டி அவ்வளவோ? ம் அவளுக்கு டிக்கெட் போட்டுக்கிறாளோ பக்கத்து வீட்டுக்காரி, உனக்கு போடலட்டி. வயிற்று எரிச்சலாக இருக்குது, வயிற்று எரிச்சலா இருக்கா? கவலைப்படாத. எனக்கு உன்னை விட்டுட்டு எத்தனை நாளைக்கு நாங்கள் தனியாக கிடப்போம், எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது பாட்டுக்கா. எப்படியும் கடைசி நேரத்தில் கடவுள் உதவி பண்ணுவார். சேட்ட கம்முன்னு இருக்கா?